பேர் ஸ்ரீமதி. நான் போரூர்லேருந்து வரேன். ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். வந்து வந்த உடனே மேம் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பினஸ்ஸு. மேம் எங்கள் கூட செல்ஃபி எடுத்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாருடைய சமாதி பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தோம் நாங்கள். எங்களால் ஒரு ஒரு டைமும் வர முடியவே இல்லை. இன்றைக்கி வரணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் வந்தோம். வந்த உடனே ஒரு நல்ல சாப்பாடு, வந்ததுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு, எல்லாருமே இங்கே நல்லா அன்பாக பே அன்பாக பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷம் இங்கே எங்க எங்களுக்கு இங்கே வந்ததுக்கு. நெக்ஸ்ட் டைமும் வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. எல்லாருமே ஒரு அன்பான நடந்துக்கிறாங்க. So thank you. அவர் திரைப்படம் நிறைய பார்த்துருக்கோம். அவருடைய படங்கள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்கும். அவரோட டான்ஸிங் சூப்பராக இருக்கும். அவருக்கு ஒரு காமெடி சூப்பராக இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும். மக்களுக்காக நிறைய செஞ்சுருக்காரு அவர். நிறைய பாடுபட்டு இருக்காரு. மணிமண்டபம்ன்றது ஒரு சாப்பாடு, தினைக்கும் சாப்பாடு வர ஏழை மக்களுக்கு அவ்வளோ சாப் தினைக்கும் சாப்பாடு கொடுத்துருக்காரு அவர். யாரையுமே பசியார விட்டதில்லை. இங்கே வரவங்க எல்லாருமே சொல்கிறது இங்கே நல்லா சாப்பாடு கிடைக்கும், ஒரு ரஸ் நல்ல மரியாதை கிடைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. So thank you. அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கள் ரொம்ப நான் நினச்சி பார்க்கல அவர் இப்படி ஒரு நான் நான் இறந்துருவாரு அப்படின்னு. திடீர்னு அதை சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க, எங்கள் ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னுடைய பாட்டி எல்லாம் அவங்களுக்கு கண்ணு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு வீடு க க டிவி கிட்ட கொண்டுட்டு போய் காமிச்சோம், இவங்க தான் இறந்துட்டாங்க அப்படி அப்படின்னு. எங்கள் பாட்டியெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் கேப்டன்னா. அவங்கள கூட்டிகிட்டு வரணும் அவங்க. ஸோ என் அப்பா பேர் வந்து கோதண்டன், அவங்க பெரியபாளையம். கேப்டனோட படம் ஏதாச்சும் ஒரு மூவி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாவே அவர் வந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு இருப்பார் எனி டைமு. ஸோ ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபேமிலி எல்லாமே ஒன்று டைம் வரணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. So thank you.